வணக்கம் friends, welcome to Pradyumna Pictures. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளாக எல்லோரும் யோசிச்சுட்டு இருந்திருப்போம், எல்லாருக்கும் ஸ்காலர்ஷிப் கிடைக்குதே, நமக்கு கிடைக்கலையே காலேஜில் இருக்கிறவங்களுக்கு. அதில் வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்காலர்ஷிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது யார் யாருக்கு எலிஜிபிள், யார் யாருக்கு கிடைக்கும், அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இடையில சின்ன சின்ன ட்ரிக்ஸு சொல்லுவோம், அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸ்கிப் பண்ணிங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அப்புறம் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று கல்வியாண்டிற்கான கல்லூரிகளுக்கான ஸ்காலர்ஷிப் விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து எல்லோரும் பண்ணியிருப்பீங்க. அது யார் யாருக்கு பண்ணியிருப்பீங்கன்னா, ஓ இது பிசிஎம் ப்ளஸ் வந்து ஷெட்யூல் கேஸ்ட் இவங்க மட்டும் தான் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அது வந்து எல்லா கம்யூனிட்டிக்குமே எல்லாருக்குமே கிடைக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். கண்டிப்பாக இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுப்போம். இது வந்து ஆன்லைனில் மட்டும் தான் நம்ம அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம இது பண்ண முடியும். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய டுவெல்த்து மார்க் ஷீட்டில் டுவெல்த்து டென்த்து மார்க் ஷீட்லேயும் ஆதார் கார்ட்லேயும் சேம் நேம் வேணும். அது எப்படின்றத நம்ம இதில் காமிக்கிறோம், பார்த்துக்கோங்க. அது இல்லை, சப்போஸ் எனது வந்து மார்க் ஷீட்டில் ஒரு மாதிரி இருக்குது, ஆதார் கார்டில் ஒரு மாதிரி இருக்குன்னா அதுக்கு செகண்ட் ஆப்ஷன் இருக்குது. அது எப்படின்றதையும் நம்ம இதில் காமிக்கிறோம் பாருங்கள். இது இல்லாமல் வந்து இதை நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்ம காலேஜில் வந்து இது பண்ணணும். செகண்ட் ஆப்ஷனில் பண்ணால் வந்து நமக்கு என்னென்ன, ஃபஸ்ட் ஆப்ஷனில் பண்ணால் என்னென்ன தேவை, செகண்ட் ஆப்ஷனில் பண்ணால் என்னென்ன தேவைன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட் ஆப்ஷனில் பண்ணால் நேம் ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஆதார் வந்து Aadhaar plus the twelfth mark sheet, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க்கு டீட்டெயில்ஸ் இருந்தால் போதும். இதே அந்த ஆப்ஷன் இல்லை, நேம் வேறு வேறு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு செகண்ட் ஆப்ஷனை தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்புக், உங்களுடைய ஃப்ரண்ட் பேஜிங் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி வைக்கணும். உங்களுடைய காலேஜில் உங்களுடைய போனஃபைட் சர்டிஃபிகேட்டை வாங்கி நீங்கள் அப்லோட் பண்ணணும். இந்த விஷயம் இருக்குது. இது யார் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் ரெண்டு பேர்த்துக்குமே உண்டு, எல்லா கம்யூனிட்டிஸ்க்குமே உண்டு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது என்னென்ன பர்சன்டேஜ் நீங்கள் டுவெல்த்தில் ஒரு சில பர்சன்டேஜ் எடுத்துருக்கணும், அதை வந்து நம்ம இந்த வீடியோவில் காமிக்கிறோம், நீங்கள் பார்க்கலாம். என்னன்றதை நம்ம ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது கடைசி டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபது. அதுக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும், மறக்காமல் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா யூஜியில் வந்து ஃபஸ்ட் இயருக்கு வந்து பத்தாயிரரூபா, செகண்ட் இயருக்கு பத்தாயிரரூபா, தேர்ட் இயருக்கு பத்தாயிரரூபா, ஆக மொத்தம் உங்களுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் அதில் கிடைக்கும். அதே மாதிரி பிஜிக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயர் இருபதாயிரரூபா, செகண்ட் இயர் இருபதாயிரரூபா, நாற்பதாயிரரூபா கிடைக்கும். இது வந்து நீங்கள் ஃபஸ்ட் இயரில் யூஜியில் வந்து ஃபஸ்ட் இயர்லேருந்து நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா தான் பிஜிக்கு அப்ளை பண்ண முடியும். அப்போ தான் உங்களுக்கு இந்த ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். இடையில வரவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அதனால் மறக்காமல் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே இது சொல்லுங்கள். நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அது இல்லாமல் நம்ம இப்போ இந்த கொரோனா காலகட்டத்தில் இருக்கோம். அதனால் இது இந்த உதவித்தொகை கிடைச்சா நமக்கு எல்லாருக்கும் வந்து பேருதவியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதை நினச்சி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணோம். அதுக்கு உண்டான லிங்க்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நிறைய தகவல் நம்ம வீடியோ நம்ம சேனலில் வந்துட்டுருக்கோம். வீடியோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Okay, bye friends.